முன்னொரு காலத்தில் ஓர் ஊரில் செருப்புத் தைப்பவன் ஒருவன் இருந்தான். இங்கு யார் என்னை மதிக்கிறார்கள்? நமக்கு நல்வாய்ப்பு தலைநகரத்தில் காத்திருந்தாலும் காத்திருக்கலாம். இளவரசியைக் கூட நான் மணந்தாலும் மணக்கலாம் என்று நினைத்தான் அவன். அறிவு நிரம்பிய அவன் கடைக்குச் சென்று கட்டி வெண்ணெய் வாங்கினான். அதைத் தன் மேசையின் மேல் வைத்தான். 4 நாட்கள் சென்றன. அந்த வெண்ணெயை பார்த்தான் அவன். அது நிறைய ஈக்கள் இருந்தன. தான் செய்து வைத்திருந்த செருப்பு ஒன்றை எடுத்தான். அந்த வெண்ணெயில் ஓங்கி அடித்தான். நிறைய ஈக்கள் செத்தன. ஏராளமான ஈக்கள் துடிதுடித்தன. அவற்றை எண்ணினான் அவன். இறந்த ஈக்களின் எண்ணிக்கை 200ஆக இருந்தது. அடிபட்டவற்றின் எண்ணிக்கை 300ஆக இருந்தது. அவனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. கடைத்தெருவிற்குச் சென்ற அவன் வீரர்கள் அணியும் சீருடை வாங்கினான். அதை அணிந்து கொண்டு கம்பீரமாக தலைநகரத்துக்குச் சென்றான். அரசவைக்குள் நுழைந்த அவன், அரசர் பெருமானே, என்னை நானே அறிமுகம் செய்து கொள்கிறேன். நான் சிறந்த வீரன். சில நாட்களுக்கு முன் நிகழ்ந்த போரில் நான் ஒருவனே 200 பேரைக் கொன்றேன். 300 பேரைக் காயப்படுத்தினேன் என்றான். அவனை மேலும் கீழும் பார்த்தான் அரசன். உன்னை பார்த்தால் வீரனைப் போல தெரியவில்லை. தோற்றத்தை வைத்து முடிவுக்கு வரக்கூடாது. உன்னால் எனக்கு ஒரு வேலையாக வேண்டும் என்றான். கட்டளையிடுங்கள் அரசே, இந்த வாளும் என் உயிரும் இனி உங்களுடையது என்று வீரமாகப் பேசினான் அவன். வீரனே, தலைநகரை அடுத்து உள்ள காட்டில் ஒரு பூதம் உள்ளது. அது அவ்வப்பொழுது நாட்டிற்குள் நுழைந்து மனிதர்களைத் தூக்கிச் சென்று சாப்பிடுகிறது. எத்தனையோ வீரர்கள் அதை கொல்லப் புறப்பட்டார்கள். யாருமே உயிருடன் திரும்பவில்லை. இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் அஞ்சி அஞ்சி வாழ்கிறார்கள் என்றான் அரசன். அரசே, என் வீரத்திற்கு இதைப் போன்ற பெரிய வேலையைத்தான் எதிர்பார்த்தேன். நான் அந்த பூதத்தின் தலையைக் கொண்டு வருகிறேன். எனக்கு இளவரசியை திருமணம் செய்து வைப்பீர்களா என்று கேட்டான் அவன். யாராலும் செய்ய இயலாத செயல் இது. நீ சொன்னபடி செய்து முடித்தால் இளவரசியை உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்றான் அரசன். நான் அந்த பூதத்தை கொன்றுவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கையில் பிடித்த வாளுடன் காட்டிற்குள் நுழைந்தான் அவன். எவ்வளவு பெரிய கூர்மையான வாளும் பூதத்தை ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவு வேகமாக வலிமையாக வெட்டினாலும் அதற்குச் சிறு காயம்தான் ஏற்படும் என்பதும் அவனுக்குப் புரிந்தது. தன் கையில் இருந்த வெண்ணெயை மாவில் உருட்டி பந்து போலச் செய்து கொண்டான் அவன். பார்ப்பதற்கு அது உருண்டையான கூழாங்கல் போல இருந்தது. அதைத் தன் சட்டைப்பைக்குள் வைத்துக் கொண்டான். குருவி ஒன்றை பிடித்த அவன் அதையும் தன் பைக்குள் வைத்துக் கொண்டான். அருகே இருந்த பெரிய மரம் ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டான். சிறிது நேரத்தில் பெரிய பூதம் ஒன்று அங்கே வந்தது. மூக்கை உறிஞ்சிய அது, இன்று எனக்கு நல்ல வேட்டை, மனிதவாடை வீசுகிறதே, எங்கே இருக்கிறாய்? என்னிடமிருந்து தப்ப முடியாது என்று மகிழ்ச்சியுடன் கத்தியது.
தன் நடுக்கத்தை மறைத்துக் கொண்ட அவன், ஏ பூதமே, என்னையா தேடுகிறாய்? நான் இந்த மரத்தை விட்டு கீழே இறங்கினால் என்ன நடக்கும் தெரியுமா? இந்த உலகத்திலேயே நான் தான் வலிமையானவன். சென்ற வாரம் கூட ஒரே அடியில் 200 பேரை கொன்று 300 பேரை காயப்படுத்தினேன். உன்னை விட நான் வலிமையானவன். என் ஒரு அடியைக் கூட நீ தாங்க மாட்டாய் என்று பெருமை பேசினான் அவன். நீ வலிமையானவன் என்றால் நிரூபித்துக் காட்டு என்றது பூதம். அப்படியா என்று அவன் தன் சட்டைப்பையிலிருந்த கூழாங்கல் உருண்டையை எடுத்தான். அந்த உருண்டையை வானத்தில் தூக்கிப் போட்டு போட்டு பிடித்தான். இது என்ன சொல் பார்ப்போம் என்று கேட்டான் அவன். உருண்டையான கூழாங்கல் என்றது பூதம். என் வலிமையைப் பார் என்று அவன் அந்த வெண்ணெய் உருண்டையை கைக்குள் வைத்து அழுத்தினான். அது பொலபொலவென்று தூள் தூளாகி கீழே விழுந்தது. உண்மையை உணராத அந்த முட்டாள் பூதம் அவனை மிகுந்த வலிமையானவன் என்று நினைத்தது. கீழே வா, உனக்கு இன்னும் ஒரு சோதனை என்றது அது. எப்படியும் பூதத்தை ஏமாற்றிவிடலாம் என்ற எண்ணத்தில் கீழே குதித்தான் அவன். தரையில் கிடந்த சிறு கல்லை எடுத்தது அது. என் வலிமையைப் பார் என்று சொல்லி அந்த கல்லை உயரே வானத்தை நோக்கி வீசியது. அரை மணி நேரம் கழித்து அந்த கல் கீழே விழுந்தது. எங்கே, இதைப் போலச் செய்து உன் வலிமையைக் காட்டு என்றது பூதம். நான் கல்லை மேலே வீசினால் கீழே விழவே விழாது, வான் உலகத்தை கிழித்துக் கொண்டு சென்றுவிடும் என்று பெருமையுடன் சொன்ன அவன் தன் பைக்குள் இருந்த சிட்டுக்குருவியை எடுத்தான். அதை மேலே தூக்கி எறிந்தான். அப்படியே பறந்து சென்றது அது. பூதம் நீண்ட நேரம் காத்திருந்தது. மேலே எறிந்த கல் கீழே விழவே இல்லையே, இவனிடம் கவனமாக இருக்க வேண்டும், இல்லையேல் என்னை கொன்றுவிடுவான் என்று நினைத்தது அது. நீ என் விருந்தினன், என் மாளிகைக்கு வா, விருந்து சாப்பிட்டுவிட்டுச் செல்லலாம் என்று அன்புடன் அழைத்தது அது. இருவரும் பூதத்தின் மாளிகையை அடைந்தனர். அந்த மாளிகைகளைச் சுற்றிலும் தோட்டம் இருந்தது. சமையல் செய்ய விறகு இல்லை, காட்டிற்குச் சென்று சிறிது விறகு கொண்டு வா என்று அவனை பார்த்துச் சொன்னது பூதம். உடனே அவன், எதற்காக விறகு, நான் அந்த பெரிய மரத்தை அப்படியே இழுத்து வருகிறேன் என்றான். அந்த பெரிய மரத்தை பார்த்தது பூதம். அது கீழே விழுந்தால் தன் தோட்டம் பாழாகிவிடும், மாளிகைச் சுவரும் இடிந்துவிடும் என்று நினைத்தது அது. பயந்து போன அது, நானே சென்று விறகு கொண்டு வருகிறேன் என்று புறப்பட்டது. சிறிது நேரத்தில் விறகுடன் அங்கே வந்தது அது. இன்னும் எப்படியெல்லாம் அதை ஏமாற்றலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான் அவன். பூதம் அவனை பார்த்து, சமைப்பதற்கு நீர் வேண்டுமே, கிணற்றுக்குச் சென்று இந்த பாத்திரத்தில் நீர் கொண்டு வா என்றது.
பாத்திரத்தில் நீர் கொண்டு வருவதா எனக்கு எவ்வளவு கேவலம்! வலிமை உடைய நான் அந்தக் கிணற்றையே இங்கே இழுத்து வந்து விடுகிறேன். அதைக் கட்டி இழுக்க உறுதியான கயிறு ஒன்றைக் கொடு என்று கேட்டான் அவன். இதைக் கேட்ட பூதம் மேலும் பயந்தது. நீ நீர் கொண்டு வர வேண்டாம், நானே கொண்டு வருகிறேன் என்றது அது. இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். அங்கிருந்த கட்டிலில் அவன் படுத்துக் கொண்டான். பக்கத்திலிருந்த இன்னொரு கட்டிலில் பூதம் படுத்துக் கொண்டது. தன் உயிருக்கு ஆபத்து வரும் என்று நினைத்த அவன் தூங்காமலே இருந்தான். பூதம் தூங்கிவிட்டதை அறிந்த அவன் கட்டிலிலிருந்து மெல்ல இறங்கினான். ஒரு பூசணிக்காயை தன் கட்டிலில் வைத்தான். அதன் மீது போர்வையைப் போட்டு மூடினான். பார்ப்பதற்கு கட்டிலில் யாரோ படுத்திருப்பது போல தோன்றியது. பிறகு கட்டிலுக்கு அடியில் படுத்துக் கொண்டான் அவன். நள்ளிரவு நேரம் பூதம் கட்டிலை விட்டு எழுந்தது. பக்கத்திலிருந்த பெரிய இரும்புத் தடியை தூக்கியது. கட்டிலில் படுத்திருந்த அவன் மண்டையில் தன் வலிமை கொண்ட மட்டும் அந்த தடியால் அடித்தது. போர்வைக்குள்ளிருந்த பூசணிக்காய் உடைந்து சிதறியது. அவன் இறந்துவிட்டான் என்று மகிழ்ந்தது அது. தன் கட்டிலில் படுத்த அது குறட்டை விடத் தொடங்கியது. கட்டிலுக்கு அடியில் படுத்திருந்த அவன் எழுந்தான். பூசணிக்காய்த் துண்டுகளை எடுத்து வெளியே வீசினான். மீண்டும் அந்தக் கட்டிலில் படுத்துத் தூங்கத் தொடங்கினான். பொழுது விடிந்தது. விழித்த பூதம் கட்டிலில் அவன் உயிருடன் படுத்திருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தது. கட்டிலில் இருந்து எழுந்து அமர்ந்தான் அவன். இரவு நன்றாக தூங்கினாயா? உன் தூக்கத்திற்கு ஏதேனும் தொல்லை ஏற்பட்டதா என்று கேட்டது அது. நள்ளிரவிலே ஏதோ கொசு ஒன்று என் காதில் கடித்தது போல இருந்தது. புரண்டு படுத்தேன். இங்கே கொசு அதிகமா என்று கேட்டான் அவன். என் வலிமையெல்லாம் பயன்படுத்தி இருமூபுத்தடியால் இவன் மண்டையில் ஓங்கி அடித்தேன். யாராக இருந்தாலும் இறந்திருக்க வேண்டும். இவனோ கொசு கடித்தது போல இருந்தது என்கிறான். இவனிடம் நன்றாக மாட்டிக்கொண்டோமே, எப்படி தப்பிப்பது என்று பயந்து நடுங்கியது அது. நமக்குள் இன்னொரு போட்டி வைத்தால் என்ன என்று கேட்டான் அவன். என்ன போட்டி என்று கேட்டது அது. ஒரு பெரிய பாத்திரத்தில் கஞ்சி வைப்போம். அதில் பாதியை நான் சிறிது கூட மென்று தின்னாமல் அப்படியே குடித்து விடுகிறேன் என்றான் அவன். நான் நம்ப மாட்டேன். நீ மென்றுதான் தின்றிருப்பாய். நீ மெல்லாமல் விழுங்கியிருந்தால் எப்படி கண்டுபிடிப்பது? அதை நான் என் வயிற்றுக்குள் இறங்கியா பார்க்க முடியும் என்று கேட்டது அது. உன்னால் பார்க்க முடியும். நான் கஞ்சியை குடித்ததும் வயிற்றில் ஒரு பகுதியை கிழித்துக் காட்டுகிறேன். பிறகு உனக்கே நான் மென்று தின்றேனா இல்லையா என்பது விளங்கும் என்றான் அவன். சரி என்ற பூதம் கஞ்சி சமைக்கத் தொடங்கியது. வேறு அறைக்குச் சென்ற அவன் சாக்குப்பையை எடுத்து தன் வயிற்றில் கட்டிக்கொண்டான். அதன் வாய்ப்பகுதி தன் தொண்டைக்கு நேராக இருக்குமாறு வைத்தான்.
உள்ளே பை இருப்பது தெரியாத வண்ணம் மேலே சட்டையை போட்டுக்கொண்டான். பூதம் கஞ்சி வைத்திருந்தது. அதை பாத்திரத்தோடு எடுத்தான் அவன். தன் தொண்டைக்கு அருகே இருந்த பைக்குள் அதை சிறிது சிறிதாக ஊற்றினான். குடிப்பது போல நடித்தான். சூழ்ச்சியை அறியாத பூதம் அவன் குடிப்பதாகவே நினைத்தது. பூதத்தை பார்த்து அவன், நான் கஞ்சியை எப்படி குடித்து இருக்கிறேன் என்று பார், சிறிது கூட மெல்லவில்லை, அப்படியே அரிசிச்சோறு இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே கத்தியால் தன் வயிற்றைக் கிழித்தான். உண்மையில் அவன் கிழித்தது வயிற்றுக்குள் கட்டப்பட்டிருந்த சாக்கையே. அவன் வயிற்றிலிருந்து கொட்டிய கஞ்சியை பூதம் பார்த்தது. உன்னைப் போல நானும் செய்கிறேன் என்றது இன்னொரு பாத்திரத்தில் இருந்த கஞ்சியை அப்படியே குடித்தது. நான் எதையும் மெல்லவில்லை, அப்படியே குடித்து இருக்கிறேன் பார் என்று சொல்லிக்கொண்டே தன் வயிற்றை கத்தியால் கிழித்தது அது. குருதி கொட்ட குடல் வெளியே வந்து துடிதுடித்து அங்கேயே இறந்தது அது. வெற்றி வீரனாக திரும்பிய அவனுக்கும் இளவரசிக்கும் ஒரு நல்ல நாளில் திருமணம் நடந்தது.